உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகி ஓடிவிடும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம் சித்திரை அவிட்டம் என்ற செவ்வாயின் சாரம் உள்ள நட்சத்திரங்களில் வழிபாடு செய்து அன்றைய தினம் ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் அளித்து வந்தார். மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். அன்பர்கள் நினைவு நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை நீங்கள் எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி இருபதாவது நாள், சர்வ ஏகாதேசி, சுபமிகுத்த தினம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் புறப்பாடு, திருத்தணி முருகன் பாலபிஷேக், ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்குள் எழுந்தருளர். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, பிறகு மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி ஏகாதேசி நள்ளிரவு ஒன்னு நாற்பத்தி ஒன்னு வரை. நடப்பு நட்சத்திரம் ரேவதி நள்ளிரவு பன்னிரண்டு ஐம்பத்தி ரெண்டு வரை. அதற்கு பிறகு அஸ்வினி. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தமா. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியார். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பதவி உயர்வு கிட்டும், பயண ஆசை நிறைவேறும். ஜூன் மாதம் எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட மழையில் நினைவார்கள்? மணி லக் என்று சொல்லப்படுகின்ற பண அதிர்ஷ்டம் ஜூன் நாலிலிருந்து குரு சஞ்சரிப்பதால் பல ராசிகளுக்கு நன்மைகள் உண்டாகும். மரியாதைக்கும் அந்தஸ்துக்கும் அதிபதியான வியாழன் உதயமாகின்றார். இது பல ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு ஒரு முக்கிய குறிப்பாக இருக்கிறது. ஜூன் மாத தொடக்கத்திலே லாப முகத்தை பார்க்க போகிறார். யாருடைய அதிர்ஷ்டம் திரும்பும் என்று பார்ப்போம். ஜோதிடத்தின்படி வியாழன் அதிபதி சீரான இடைவெளியில் இடத்தை மாற்றுகிறார். இதனால் பல ராசிக்காரர்கள் லாப முகத்தை பார்க்கலாம். மரியாதை மற்றும் புகழ் கௌரவத்தின் காரணியான வியாழன் ஜூன் தொடக்கத்தில் தனது நிலையை மாற்றப் போகிறார். ஜூன் நான்கில் இருந்து குரு உதயமாகும். இதனால் பல ராசிக்காரர்களுக்கு லாப முகத்தை பார்க்க போகிறார். முதலிலே viruchagam. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை முன்பு இருந்ததை விட இப்பொழுது சிறப்பாக இருக்கும். கல்வியை பொறுத்தவரை இந்த காலம் மிகவும் நல்லது. கூட்டு தொழிலில் பெரிய பலன்களை பெறுவீர்கள். தனியாருக்கு திருமண யோகம் உண்டு. உயர்கல்வியை நாடுபவர்களுக்கு நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு முன்பை விட இந்த முறை நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்தது kanni. உங்கள் ஜாதகத்தில் குரு கிரகம் இந்த முறை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே வரலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மாத பயணம் செல்லலாம். உங்கள் தந்தையின் பெரிய நிதி ஆதாயம் பெறலாம். தடைப்பட்ட எந்த வேலையும் இந்த காலகட்டத்தில் முடிக்க முடியும். வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது makaram. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். மாணவர்கள் முன்பை விட இந்த முறை நல்ல செய்திகளை பெறலாம். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் திடீரென்று கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகை அல்ல. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஜூன் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அதனுடைய ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கூடுதல் கவனத்திற்கு மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலன்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. தொடங்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உணவு வகையால் அலர்ஜி ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. வியாபாரத்தில் பங்குதாரருடன் மனஸ்தாபம் ஏற்படும். பொறுமை அவசியம். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு தடைகளை தகர்க்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொடங்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறை. குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உணவு வகையால் அலர்ஜி ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும். பொறுமை அவசியம். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு தடைகளை தகர்க்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் மற்றவருடன் அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். அம்பிகை வழிபாடு அல்லலை போக்கி மன அமைதியை தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் மற்றவருடன் அனுசரித்து செல்லும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். அம்பிகை வழிபாடு அல்லலை போக்கி மன அமைதியை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவையை நிறைவேற்ற செலவு செய்ய நேரிடும். வாழ்க்கை துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாயிருக்கும். சகோதர வகையிலே ஆதாயம் ஏற்படும். வியாபாரம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆனால் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்ற செலவு செய்ய நேரிடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாய் இருக்கும். சகோதர வகையில் ஆதாயம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். ஆனால் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனுகூலமான நாள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர் பண உதவியை கேட்டு வருவார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. ஆறுமுக பெருமானை வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறலாம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர் பண உதவி கேட்டு வருவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சங்கடங்கள் ஏற்பட்டால் பாதிப்பு இருக்காது. ஆறுமுக பெருமானை வழிபடுவதன் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதா. எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு சிவபதிகம் கோளாறு பதிகத்தை பாடி சிவனை வேண்டினால் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் ஒன்றும் செய்யாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரி, முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சியை பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது. பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராட முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவது நல்லது. சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார் தான். உத்தியோகத்தில் வேலை சுமை வேலை சுமை ஓரளவு குறை. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலை வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவது நல்லது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றில் உங்களுடைய அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமார் தான். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக வெற்றி பெறும்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் உள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயன் உள்ளதாய் இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். ஆதாயமும் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காதே. உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் அரசு வகையிலே உதவிகள் சீக்கிரம் கிடைக்க இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஷூரிட்டி ஜாமீன் போடாதீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் அந்நிய நபரை தலையீடு இன்றி நீங்களே பொறுமையாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மாணவ மாணவியர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. முக்கியமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அலட்சியம் காட்ட வேண்டும். குடும்பத்தில் செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் தேவையில்லாத நஷ்டங்களை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் அலைச்சல் மற்றும் வேலை பளு அதிகரித்து காணப்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் அரசு வகையிலே உதவிகள் சீக்கிரம் கிடைக்க இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஷூரிட்டி ஜாமீன் போடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மற்றும் அந்நிய நபர்கள் தலையீடு இன்றி நீங்களே பொறுமையாக பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. முக்கியமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் காட்ட வேண்டாம். குடும்பத்தில் செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் முடிந்தவரையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் தேவையில்லாத நஷ்டங்களை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் அலைச்சல் மற்றும் வேலை பளு அதிகரித்து காணப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.